நாங்கள் எம் மக்களிடமிருந்து மக்களுக்காகவே வந்தவர்கள். 8 கோடி மக்களோடு இணைந்து தேர்தல் களத்திலே நிற்கிறோம். தனித்து நின்றாலும் தனித்துவத்தோடு நிற்கிறோம்.
naam tamilar கட்சிக்கு வாக்களியுங்கள், நாளைய தலைமுறைக்கு வாழ்வளியுங்கள்.
வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில்.
ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல உரிமைகளுக்கு வணக்கம். தேர்தல் பிரச்சாரம் ஓய்ந்து விட்டது. கிட்டத்தட்ட நாளைய மறுநாள் வாக்குப்பதிவு. அதற்கு முன்பாக பேசாத ஒரு பகுதியை பேச வேண்டும் அப்படின்றதுக்காக தான் இது வரைக்கும் நான் காத்துக்கிட்டு இருந்தேன். ஏதாவது ஊடகங்கள் இதை பற்றி பேசுகிறதா, பெரிய அளவில் முன்னெடுக்கிறதா அப்படின்னு பார்த்துட்டு இருந்தோம். என்னென்னா, ஒரு சில சந்தர்ப்பம் வந்துட்டு அயோக்கியனை கூட யோக்கியனாக மாற்றும். அதற்கு காரணம் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய சில பேர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் பார்த்தா சில நாட்களுக்கு முன்பு மதிப்புக்குரிய திரு பழ நெடுமாறன் அவர்கள் வந்துட்டு ஒரு அறிக்கை கொடுத்துருந்தார். காலத்தின் தேவை கருதி இந்தியாவின் கூட்டணியை ஆதரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. கூடவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மதிப்புக்குரிய தியாகு தோழர் அவர்கள் வந்து அவரும் கிட்டத்தட்ட வந்து பாசிச பாஜகவை எதிர்க்க முடக்க வந்து இந்தியா கூட்டணியை காங்கிரஸுக்கு சேர்த்து வாக்களிக்கணும் அப்படின்றத கேட்டிருந்தாங்க. இவர்களுடைய கடந்த காலத்தை பற்றி நம்ம எதுவுமே பேசலை. ஏன்னா அது எல்லாமே பேசுவதால் இவர்கள் புனிதர்களாகிவிட மாட்டார்கள். இன்று நீங்கள் என்ன செய்கிறீங்கன்றதை பொறுத்து தான் அது வந்து அமையும். 2009 இனப்படுகொலை நடந்த அந்த காலகட்டத்தை எந்த ஒரு மனிதநேயம் உள்ளவனும், தமிழன் என்பதில்லை, எந்த ஒரு மனிதநேயம் உள்ளவனும் மறந்திருக்க முடியாது. அவ்வளவு பெரிய படுபாதக செயலை இலங்கையில் ஈழ தமிழ் இனத்தை அழிச்சதில் மிக அதிமுக்கிய பங்கு வகித்தது சோனியா. சொக்கத்தங்கம் சோனியா, அதுவும் karunanidhi யினுடைய பாணியில் அந்த சோனியாவும் karunanidhi யும் இணைந்து மிகப்பெரிய பச்சை படு துரோகத்தை செய்தவர்கள் என்பதை எந்த காலத்திலையும் யாரும் மறக்க மாட்டா, மறக்கக்கூடாது. ஏன் நீங்கள் இந்த திமுக மேலே ஒரு வெறுப்பு இருக்குது? அடிக்கடி நிறைய நண்பர்கள் கேட்பாங்க. வெறுப்பு இல்லை, அந்த திமுகவில் தான் ஊறி வளர்ந்துக்கிட்டு இருந்தோம், ஆதரவாளராக இருந்தோம். அந்த காலகட்டத்தில் எங்களை போன்ற ஒரு நீண்ட நெடிய அனுபவம் உள்ளவர்களுக்கே அந்த நேரத்தில் karunanidhi நடத்திய அந்த நாடகமும் வேஷமும் கவடத்தனமும் பச்சோந்தித்தனமும் பட்டவர்த்தனமாக தெரிந்ததால் அந்த கோபம் மனசுக்குள்ளே எரிஞ்சுக்கிட்டே இருக்குது. ஒரு தண்ணி எழுச்சியாக தமிழ்நாட்டில் வந்துடக்கூடாதுன்றதில் தடுத்ததில் முன்னணியில் இருந்தது karunanidhi. கடைசி வரிசையில் இருந்தது வேணால் பழ நெடுமாறன் அப்படின்னு இன்னைக்கு எடுத்திருக்கிற முடிவை வச்சு நான் முடிவுக்கு வர முடியுது நம்மளால். நீங்களெல்லாம் மக்களை திரட்டி உண்மையிலேயே போராடினீங்களா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி இன்னைக்கு எனக்கு ரொம்ப நாளாக நெருடலாக முள்ளாக குத்திக்கிட்டு இருந்தது. congress வந்து செய்தது மிகப்பெரிய துரோகம்னா karunanidhi செய்தது இனத்துரோகம் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி பேசி அந்த நேரத்தில் சொல்லிட்டு இருந்தது பழ நெடுமாறன். அவரால் ஏன் ஒரு 10,000 பேரை கூட்டி வந்து பெரிய அளவில் ஒரு போராட்டத்தை முன்னெடுக்க முடியல அப்படின்றதுக்கான காரணம்லாம் நிறைய அரசியல் பின்னாடி இருக்குது. ஏன் தியாகு அவர்களால் வந்து ஒரு 10,000 பேரை கூட்டி செய்ய முடியல? அதை ஒட்டியிருந்த வைகோ, அவர்கிட்ட வந்து ஏன் அவ்வளோ பெரிய கூட்டம் இல்லாமல் போச்சுன்னா எல்லாமே வேஷமிட்டிருக்காங்க அப்படின்னு தான் நான் சொல்ல வரேன். இந்த நேரத்தில் மனசு கொதிக்குது. congress ஐ போய் யோக்கியன்னு சொல்லி அது யோக்கியமான கட்சின்னு சொல்லி ஓட்டு கேட்குறேன்னா மனுஷத்தன்மை இல்லை. உன் வீட்டில், உன் குடும்பத்தில், உன் கூட பிறந்த சகோதரி சகோதரர்கள், தாய்மார்களை, உன்னுடைய அம்மாவை கண்ணெதிர்க்கே பாலியல் வல்லுறவு செய்தக்க அந்த வக்கரம் அவன் மனசுக்குள்ள அந்த கோபம், அந்த வெஞ்சினம் எவ்வளோ மோசமாக இருக்குன்னு நினச்சி பாருங்க. தலைமுறை தலைமுறை தாண்டி உன் மரபணுல ஊறி இருக்கும், அவனை வந்து விட்டே வைக்கக்கூடாது அப்படின்றது. எதேச்சியாக நடந்துட்டு போகிறது. ஒரு குடிகாரனை வந்து எதையோ ஒரு பெரிய தப்பு செய்துட்டு போயிடறான்னா குடிச்சிட்டு செய்தான ஒரு 6 மாதத்தில் அந்த வேகம் வெறி கோபம்லாம் அடங்கிடும். திட்டமிட்டு இந்த பக்கத்தில் 3 அதிகாரிகள், அந்த பக்கத்தில் 3 அதிகாரிகள், எது அந்த பக்கத்தில் ஒருத்தர் மகிந்த ராஜபக்சே தலைமையில் 3 பேரும் தினசரி இந்த போரை வழிநடத்தி ஆலோசனை செய்து வழிநடத்தணும். ஆயுதம் உள்ளிட்ட ஆலோசனை உள்ளிட்ட அனைத்தும் இந்தியா எங்களுக்கு செய்ததுன்னு வாக்கு மூலமே கொடுத்தான். ஏன்னு கேட்க இன்ன வரைக்கும் துப்பு இல்லை உங்களுக்கு. போர் முடிந்த பிறகு அங்கிருந்து வெளியுறவு தூதராக இருந்த ஜெய்சங்கர் வந்து போட்ட புத்தகத்தில் வந்து தமிழ்நாட்டில் சில தலைவர்களுக்கு இதில் வந்துட்டு தலைவர் பிரபாகரனுடைய அழிப்பில் வந்து இந்த இயக்கத்தை அழிக்க வேண்டும் என்பதில் முனைப்பாக இருந்தார் போட்டு எழுதிட்டே போயிருக்கிறார். இன்ன வரைக்கும் திமுக நீங்கள் எதிர்த்து ஒரு வழக்கு போடலை. ஏன்னா நிறைய வண்டவாளத்தை தண்டவாளத்தை ஏற்றிடுவாங்கன்ற பயம் உங்களுக்கு. அந்த காலகட்டங்களில் ஒன்றும் இல்லை, இந்த ரத்தம் இருக்குல்ல, ரத்த பாக்கெட்டு, போரில் அடிபட்ட மக்களுக்கு, போராளிகளுக்கு கூட இல்லை, மக்களுக்கு வந்து அது உதவும் தேவைப்படுன்றதுக்காக இங்கே எத்தனை பேர் வந்து அதுக்கான முனைப்பு எடுத்து செய்கிறப்ப அதை எடுத்து போட்டு காலால் மிதித்து நாசம் செய்து அவர்களை கைது செய்தது இந்த karunanidhi யுடைய போலீஸ். ஒரு உதாரணம் மட்டும்தான் நம்ம சொல்ல வரோம். மருத்துவர்கள் தொடங்கி எண்ணிலடங்கா எக்கச்சக்கமான பேர் அந்த நேரத்தில் அந்த காலகட்டத்தில் கைது. யோக்கிய செய்வானா, அந்த மண்ணு கொண்ட தலைவன் செய்வானா, karunanidhi செய்து. அதனால தான் துரோகி அப்படின்னு திரும்ப திரும்ப நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். சோனியாவுக்காக நீ ஏன் அந்த நேரத்தில் ஆடிக்கிட்டு இருந்தா நான் வாங்கி சாப்பிட்டது ஏற்கனவே சொன்னல, புறங்கையை நிறைய நக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் முத்துக்குமார் எழுதினார்ல, தம்பி முத்துக்குமார் பத்திரிக்கையாளர் எழுதிட்டு போனார்ல. அவ்வளோ பெரிய துரோகத்தை செய்த அந்த கூட்டத்தை வந்து இன்றைக்கி ஆதரிக்கணும்னு நெடுமாறன் நிற்கிறார்ல. 2009 அந்த காலகட்டம் உங்களுக்கு பாதுகாப்பாக நீங்கள் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல இருந்துக்கிட்டு ஒரு அடையாளத்துக்கான போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருந்தீங்க. லட்சக்கணக்கான பேர் வந்துட்டு உயிரை கொடுத்து முன்னணியில் நிற்கிறதுல அதில் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பேரை கைது பண்ணி தொடர்ச்சியாக சிறைப்படுத்திக்கிட்டே இருந்தான் அந்த karunanidhi. அதெல்லாம் மறக்க முடியுமா? தொடர்ச்சியாக சிறை, தொடர்ச்சியாக கைது, தொடர்ச்சியாக பழி வாங்குறது. ஒரு சீடியை 10 சீடியை சேர்ந்த மாதிரி வாங்க முடியாது. ஏன்னா அது மக்கள்கிட்ட போய் சேர்ந்துடக்கூடாது எந்த விஷயமும் அப்படின்னு. உளவுத்துறையை வச்சுக்கிட்டு அவ்வளோ நாளாந்தர வேலையும் நீ செய்தது. குடிலனுடைய கதாபாத்திரத்துக்கு சற்றும் இழைக்காதவர் karunanidhi. நான் சொல்லலை, இன்னைக்கு அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய வைகோ சொன்ன வார்த்தை இது. பச்சை படு துரோகம் பாதகன் துரோகி karunanidhi என்று தெருவுக்கு தெரு மேடைக்கு மேடை சாடிக்கிட்டு இருந்தவர் வைகோ.
இனப்படுகொலை அழிப்பு முடிந்த பிறகு அடுத்த ஒரு 4-5 மாதத்தில் அண்ணாவுடைய நினைவுனால என்ன ஒரு நிகழ்ச்சிக்கு வந்து காஞ்சிபுரத்தில் 5 லட்சம் பேரை நாங்கள் கூட்டினோம்னு பெருமை பேசிக்கிட்டு இதே வைகோ 1 லட்சம் பேர் ஒரு இடத்துல திரட்டி இல்லை, 10,000 பேரை ஒட்டுமொத்தமாக திரட்டி ஒரு போராட்டத்தை இந்திய அரசுக்கு நெருக்கிற மாதிரி பண்ண முடியல அவரால். என்ன எல்லாம் அவ்வளவும் கபட நாடகம், அயோக்கியத்தனம் எல்லாமே செய்தது. அன்றைக்கி செய்துட்டு ஐ அக்யூஸ்ட் you அப்படின்னு சொல்லிட்டு நான் உன்னை குற்றம் சாட்டுகிறேன் என்று மோடி, மன்மோகன் சிங் பிரதமர் மோடிக்கு காரணம் நாங்கள் இத்தனை முறை உங்களுக்கு மனு போட்டோம், மனு போட்டு எல்லாம் கிழிச்சிருந்தீங்க அந்த நேரத்தில் தெரியல. நீங்களும் karunanidhi யும் கடிதம் எழுதி எழுதி எவ்வளவு கிழிச்சி கீழே போட்டிருக்கீங்க பாரு. தமிழ்நாடு முழுக்க பெரும் குப்பைக்காடாக இருக்குன்னா நீங்கள் எழுதின கடிதம் sonia gandhi க்கு, அந்த அரசுக்கு, sonia gandhi தலைமையிலான அந்த அரசுக்கு வாங்கி ஒன்று கிழிச்சி போட்டுகிட்டே உட்காந்துட்டு இருந்தது. வந்து அந்த மாதிரியான ஒரு ராட்சசியை வந்து கூப்பிட்டு வச்சுட்டு சொக்கத்தங்கம் சோனியான்னு சொன்னப்போ ராட்சசி படுபாதகி எல்லாம் சொன்னது வைகோ அன்னைக்கு. நாங்கள் சொல்லலை இந்த வார்த்தையெல்லாம். இப்படிப்பட்ட அந்த congress திமுகவுக்கு இன்றைக்கி ஓட்டு போடணும்னு நிற்கிறீங்க. உங்களுக்கு கொஞ்சம் கூட ரத்தத்தில் ஒரு ஒரு சூடு இல்லை, ஒரு வக்கரமும் ஒரு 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 பெரிய ஒரு வெஞ்சனம் இல்லை உங்களுக்கு. இந்த இனத்தை என் உடன் பிறந்த உன் குடும்பத்தில் அப்படி ஒரு சம்பவம் நடந்திருந்தாக்கா நீ பரவாயில்ல, நாட்டின் நலன் கருதி நான் இவர்களை ஆதரிக்கிறேன் முடிவு எடுப்பீங்களா? என்ன நாட்டின் நலன் கருதி? என்ன மோடி வந்து என்ன நடந்துருச்சு உங்களுக்கு? மோடி கூட திமுக ஒன்றா இருந்ததே இல்லையா பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளார? இந்த தேர்தல் ஜூலைக்கு பிறகு ஜூனுக்கு பிறகு வாக்கு எண்ணிக்கைக்கு பிறகு ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சி வந்துடுச்சுனாக்கா திமுக அங்கே சேராதுன்றதுக்கு நீங்கள் உத்தரவாதம் தரீங்களா? ரெண்டு பேரும் வைகோவும் சேர்ந்து உத்தரவாதம் தரீங்களா? நீங்களெல்லாம் எப்படி சேர்ந்து இந்த திமுக karunanidhi க்கும் காங்கிரஸுக்கும் சொக்கத்தங்க சோனியா காங்கிரஸுக்கும் எப்படி ஓட்டு கேட்டுட்டு ஓட்டு கேட்குறீங்க? அதை மனசாட்சியில் உங்களுக்கு ரத்தத்தில் கொஞ்ச நாச்சும் அந்த உப்பு போட்டு போகிறது இருக்குதா இல்லையா? போகிற வயது தான், அது ஒன்றும் இல்லை. இன்றைக்கி எல்லாரும் போகிற வயசில் தான் முன்ன பின்ன இருந்துக்கிட்டு இருக்கோம். ஏன் உங்களுக்கு இந்த எண்ணம் வந்துடுது? அந்த கதறல் உங்கள் காதில் இன்றைக்கி காது வயசாயிடுச்சு, காது கேட்காதுங்களா? பார்வை தெரியாதுங்களா? பேசாமல் மௌனமாக வாய் மூடிக்கிட்டு இருந்தாலும் பரவாயில்ல. எத்தனையோ மாற்று வழி இருக்குது. எல்லாம் படித்தவங்க நீங்கள். உலக புரட்சியெல்லாம் பேசுகிற ஒரு தோழர் தியாகு, எத்தனையோ வழிமுறைகள் மாற்று அரசியலை சொல்லக்கூடிய தியாகு தோழர், அவரும் வந்து இன்றைக்கி வேறு வழி. என்ன பாசிசம் பாஜக வந்தால் என்ன பண்ணும்? எனக்கு அது முதல்ல புரியலை. எனக்கு என்ன பூச்சாண்டி காட்டிகிட்டு இருக்கீங்களாங்க? பாஜக கூட இவங்க ஒன்றா இருக்க மாட்டாங்கன்ற நீங்கள் உத்தரவாதம் போட்டு தரீங்களா? நீங்கள் யாராவது ஒருத்தர் எதிர்க்கிறவங்க சொல்லு. திரும்ப திரும்ப சொல்கிறேன், பாஜகவும் திமுகவும் ஒரு கூட்டு, ஒரு வீடு ரெண்டு வாசல்னு இருந்துக்கிட்டு இருக்கிற கூட்டம் அவங்கன்னு சொல்கிறேன் நான். இந்த தேர்தலுக்கு பிறகு பாருங்கள், அதான் நடக்க போகுது. சும்மா வந்து நீங்கள் வந்து பாஜக உள்ள வந்துடும் பாசிசம் எதிர்க்கும் எல்லா நாசகரமான திட்டங்களுக்கும் எல்லா மனித உரிமை பறிப்புக்கும் ரோடு போட்டதே congress தான். ரோடு போட்டுட்டு இருக்கிறாரு மோடி, அவ்வளோதான் விஷயம். இந்த பாஜக வந்துடும் பாஜக வந்துடும், பாஜக இப்போ வந்துச்சுன்னா 8 வழி சாலை நீங்கள் நிறைவேற்றாமல் இருப்பீங்களா? திமுக விரைந்து நடவடிக்கை எடுன்றாங்களே, எங்கே போயிட்டீங்க ஐயா? நெடுமாறன் அவர்களும் தியாகு அவர்களும் வைகோ அவர்கள் எங்கே போயிட்டீங்க? எங்கே பதுங்கி இருக்கிறீங்க? 8 வழிச்சாலை விரைந்து முடிக்க வேண்டும் திமுக கேட்குதா இல்லையா?
எத்தனை விவசாயிகளுடைய நிலத்தை அழிக்கிற அந்த திட்டம் எதிர்த்தீங்களா? எதிர்த்தாங்களா இல்லையா? முன்னாடி நீங்களாம் சேர்ந்து எதிர்த்தீங்களா இல்லையா? இன்னைக்கு விரைவுபடுத்தணும்னு வேண்டது யார்? திமுக வேண்டிட்டு இருக்கு. எதில் குறைச்சல் உங்களுக்கு? சும்மா பாஜக பாசிச பாஜக இதே பூச்சாண்டி காட்டிக்கிட்டு நாளைக்கு கை கோத்து உறவாட போகிறது இதே திமுக தான். குறைஞ்சபட்சம் ஒரு மனசாட்சியோடு நடந்துக்குங்க. இன்னும் எத்தனை நூற்றாண்டானாலும் அந்த ரத்தமும் கதலும் காயவும் காயாது, அது ஓயவும் ஓயாது. அந்த குமுறல் இருந்துக்கிட்டே இருக்கும். உன் குடும்பத்தில் உன்னுடைய உடன் பிறந்தார்களை வந்துட்டு பாலியல் வல்லுறவு செய்திருக்கான் சிங்கள அரசு, அதுக்கு துணை போகுது இந்தியா, அதுக்கு எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டு உட்காந்துட்டு இருந்த ஒரு karunanidhi இந்த துரோகிகளை ஆதரித்து வேலை செய்யணும், தேர்தலில் ஓட்டு போடணுன்னா இதை விட அயோக்கியத்தனம் வேறு எதுவுமே இல்லை. இவ்வளோ கடுமையான வார்த்தைகள்லாம் பேசவே மாட்டேன். என்ன மனிதர்கள் நீங்களாம் சொல்லுங்கள். உங்களுக்கு வேற ஏதாவது ஆலோசனை வந்திருக்காதா? என்ன சொல்லுங்கள் உங்களுக்கு? நெடுமாறன் ஐயா அவர்களுக்கு இன்னும் 100 வருஷம் கூட நீங்கள் இருக்கணும், நாங்கள் வாழ்த்துறோம் இல்லைன்னு சொல்ல வரல. ஒரு பக்கம் நீங்கள் வந்துட்டு தலைவர் பிரபாகரன் குடும்பத்தோடு பாதுகாப்பாக இருக்கிறார்னு உக்காந்துட்டு முள்ளிவாய்க்காலில் உட்காந்து அழுதுட்டு இருந்தீங்க. உயிரோடு இருக்கிறார், உயிரோடு இருக்கிற பிரபாகரன் உயிரோடு இருக்கிறார் அப்படின்னு நினைக்கா எப்படி இந்த கூட்டணி ஆதரிக்கிறீங்க நீங்கள்? எனக்கு புரியல. எனக்கு அந்த இயக்கத்தை துடிக்க துடிக்க கொடூரமாக அழித்து ஒழித்த அந்த இயக்கத்தை அழித்து ஒழித்த அந்த கும்பலுக்கு, அதை விடுங்க, போராளி இயக்கம் அது மரணத்தை நோக்கி எப்பவுமே கழுத்திலேயே மரண குப்பியை கட்டிக்கிட்டு இருந்தது. அவங்கள விடுங்க. அப்பாவி பொதுமக்களை எவ்வளோ கொடூரமாக கொண்டது. நடந்து வந்த அந்த கடைசி இறுதி கட்டத்தில் கண்ட இடம்லாம் பிணக்குவியல், பார்க்க முடியல, சகிக்கலை, அவ்வளோ கொடூரமாக கொன்று குவிச்சது. மனிதாபிமானமே இல்லாமல் கொடூரமாக கொன்று குவிச்சது சிங்கள பேரரசு, இனவெறி அரசு. இதெல்லாம் அப்படி பேசிக்கிட்டு இருந்தோம்ல இங்கே, அதெல்லாம் எங்கே வச்சுங்க? கடைசி நேரத்தில் உங்களுக்கு எங்கே போச்சு இந்த இது வந்து? வயசான உடனே எல்லாம் மாறிடுதா? என்ன சொல்ல வரீங்க இந்த சமூகத்துக்கு? இந்த தமிழினத்தினுடைய தலைவராக நீங்கள் வந்துட்டு இன்றைக்கி போகிற கடைசி கட்டத்தில் என்ன சொல்ல வரீங்க? அச்சம் வந்துடுச்சா உங்களுக்கு? தமிழ் தேசிய தளத்தில் அப்படியே இருந்துக்கிட்டு நாளைக்கு ஒரு வேளை மரணத்தை சந்திக்கும் போது குறிப்பிட்ட ஒரு கூட்டம் தான் வெளிப்படையாகவே பேசிடுறேன் உங்களுக்கு. சீதையின் மைந்தன் ஒரிசா பாலு இன்னும் எண்ணற்றவர்கள் இப்படி தான் போகிறாங்களே, அது ஒரு சாபக்கேடு. உங்களை போன்றவர்கள் வளர்த்து எடுத்த தமிழ் தேசியத்தினுடைய சாபக்கேடு அதெல்லாம் வந்து. அந்த மாதிரி தனிமையில் நம்ம போகணும் ஒரு அச்சம் வந்துடுச்சா உங்களுக்கு? கடைசி கட்டமாக நீங்கள் சந்திக்கிற திராவிட தோழர்களுடைய பாசம் வந்துடுச்சா உங்களுக்கு? இந்த பக்கம் இப்படி ஒரு முடிவு எடுத்தால் தான் நாளைக்கு ஏதாவது ஒரு வேலை நடந்து விட்டால் கௌரவமாக இவர்களெல்லாம் வந்து நின்று மரியாதையாக அனுப்பி வைப்பார். எதுக்கு அந்த மானங்கட்டை இறுதி ஊர்வலம் தான் நானும் கேட்குறேன். வெளிப்படையாகவே பேசிடுறேன். என்ன வந்தது உங்களுக்கு? இதை விட என்ன வேற நீங்கள் சொல்லணும் சொல்லு. உங்களுக்கு வேற என்ன சொல்லு, என்ன ஆசை வந்தது கடைசி கட்டத்தில்? உண்மையிலேயே பாசிச பாஜகனா பாசிச பாஜகவோடு திமுக எந்த காலகட்டத்தில் இருந்தது இல்லையா? இல்லை இனிமேல் இருக்க போகிறது இல்லையா? அதை மட்டும் தெளிவாக நீங்கள் சொல்லிவிடுங்க. இருந்துட்டா நாங்கள் அப்படியே எதிர்பார்த்தோம் இவர்கள் மாறி விடுவார்கள் என்று, இப்படித்தான் இருக்கிறாங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போய் படுத்துக்குவீங்க.
ஆனால் சொன்ன வார்த்தை ஏற்கனவே ரெண்டு பேரும் தியாகமும் நீங்களும் சொல்கிற வார்த்தை என்ன வார்த்தை அது? congress திமுக எந்த இன்னும் ஒரு நூற்றாண்டு இல்லை, எத்தனை நூற்றாண்டுக்கானாலும் இந்த இனத்துக்கான துரோகி துரோகி துரோகிகள் தான். அதில் மாற்று கருத்து இல்லை. வைகோவும் நீங்களும் இப்போ எல்லாம் சேர்ந்து வைகோ பட்டியலில் போயிட்டீங்க. நான் உன்னை குற்றம் சாட்டுகிறேன். அந்த கடிதத்தை, அந்த புத்தகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு பேசியிருக்கிறாரு sonia gandhi அரச, மன்மோகன் சிங் பிரதமரை. நான் இத்தனை முறை கடிதம் எழுதினேன் ஆதாரத்தோட போட்டு, இப்படி நீங்கள் உதாசீனப்படுத்தினீர்கள். சிங்கள அரசோடு சேர்ந்து நீங்கள் துரோகம் பண்ணீங்க, சிங்கள அரசுக்கு நீங்கள் ஆயுதம் கொடுத்தீங்க, எல்லாம் பேசின ஒரு வைகோ. அன்றைக்கெல்லாம் நீங்களும் இந்த மாதிரி பேசிக்கிட்டு எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஆமோதிச்சுட்டு நீங்கள் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து congress திமுக கூட்டணி வேறு வழியே இல்லை. உங்களுக்கு வேறு வழி இல்லை, உங்களுக்கு வேறு வழி இல்லை, அதான் சொல்ல முடியும். கடைசி கட்டத்தில் உங்களுக்கு வேறு வழி இல்லை. மற்றவர்களுக்கு எத்தனையோ அரசியல் வழி இருக்குது. என்ன பேசிட்டு இருக்கிறீங்க நீங்கள் கடைசி கட்டத்தில் சொல்லுங்கள். தோழர் தியாகு உலக புரட்சியிலெல்லாம் பேசக்கூடிய தோழர் அவர். மாற்று வழி எதுவுமே இல்லையா உங்களுக்கு? மௌனமாக இருந்துட்டு போயிடுங்க. என்ன பாசிசம்? இப்போ திமுக சேர்ந்து ஏதாவது செய்யாமல் இருந்து ரொம்ப கூட வேணாம். எல்லா திட்டங்களும் பாஜகனுடைய எல்லா திட்டங்களும் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுக்கு இந்த திமுக கொண்டு வருதா இல்லையா? தியாக தோழர் நீங்கள் இதுக்கு பதில் சொல்லுங்கள். என்ன நீங்கள் இந்த திமுக கூட இருந்துட்டு வந்து ஒட்டும் உரமாக பட்டும் படாமல் இருந்துக்கிட்டு வரதெல்லாம் வந்து வெளிப்படையாக நீங்கள் தெரிஞ்சிடக்கூடாதுன்னு பார்க்குறீங்களா? நீங்கள் ஒரு பக்கம் புரட்சியாளர் வேஷம், ஒரு பக்கம் நியாயமான குரல்ன்றது, ஒரு பக்கம் பார்த்தா இப்படி. இதெல்லாம் வந்து காலம் உங்களை வந்து மன்னிக்காது. திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. இன்றைக்கும் வந்து மனசெல்லாம் கொதிக்குது. அந்த சம்பவத்தை பேச பேச கொதிக்குது. அவ்வளவும் செய்துட்டு எல்லா விதமான ரெண்டகன்னு சொல்லுவாங்களா, அது இதுக்கும் நீங்கள் செய்யக்கூடிய விஷயத்துக்கும் அந்த ரெண்டகன்ற பொருளுக்கும் என்ன ஏதாவது வித்தியாசம் தெரியுதா சொல்லுங்கள். ஒரு பக்கம் ஈழத்தை அடையாமல் ஓய மாட்டேன்னு கடற்கரையில் போய் அஸ்தியை கலைச்சிட்டு கத்தி கூப்பாடு போட்டு கதறிட்டு வந்த வைகோ இன்னைக்கு அதே துரோகம் பண்ண karunanidhi கும்பலோட தான் உட்காந்துட்டுக்கிறாரு. மடியில் உட்காந்துட்டு ஒத்த சீட்டு என் பிள்ளைக்குன்னு கேட்டு நிற்கிறார். காலம் இவர்களெல்லாம் விட்டு வைக்காது. ஏதோ ஒரு விதத்தில் நடுத்தெருவில் நிறுத்தும், கிட்டத்தட்ட நிறுத்தி இருக்குது. நீங்களும் அந்த நிலைமைக்கு போயிடாதீங்க. ஒரு 100 பேராவது மனதார வந்துட்டு இந்த இனத்துக்காக இறுதி வரை இப்படி நின்றார்கள், பேசினார்கள், செயல்பட்டார்கள்னு அந்த மன மகிழ்வோடு உங்களை வந்து இறுதி பயணத்தில் அனுப்பி வைக்கணும். மகிழ்ச்சியாக. காயத்தை வந்து ஏற்படுத்திட்டு இருக்கிறீங்க. தமிழ் சமூகத்தின் மனசில் நீங்கள் காயத்தை ஏற்படுத்திட்டு இருக்கிறீங்க. ஒரு பக்கம் பிரபாகரன் அவர்களே பாதுகாப்பாக இருக்கிறார். சொல்கிறதுக்கு கொஞ்சம் நச்சு மனசு அந்த ஒரு கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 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 நடுக்கம் வர வேணாம் உங்களுக்கு. அப்படிப்பட்ட துரோகி அந்த மக்களை அங்கே விட்டுட்டு ஓடக்கூடிய ஒரு நபராக அவர். சரி, ஏதோ நீங்கள் அரசியலுக்கு பேசுங்க, அதோட நிறுத்தலாம். அவர் ஒரு பக்கம் வச்சுக்கிட்டே congress திமுகவுக்கு ஓட்டு போடுங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியலையே. ரெண்டு தேசிய கட்சியும் இதைத்தான் செய்து நீங்கள் தான் பேசிகிட்டு இருக்கீங்க. அப்புறம் எதுக்கு இங்கே ஓட்டு போட சொல்லி கேட்குறீங்க?
நல்ல ஒரு மனிதராக இருந்தாங்கன்னா உண்மையிலே சொல்லக்கூடிய கொஞ்ச நாச்சும் தன் குடும்பத்தில் ஒரு சகோதரி வந்து பாலியல் வல்லுறவுக்கு கண் எதிர்க்க இருக்கிற பார்க்குற ஒவ்வொருத்தனுக்கும் என்ன துடிப்பு இருக்கணுமோ அந்த துடிப்பு உங்களுக்கு இருந்திருக்கணும். இருக்கிற ஒவ்வொருத்தனும் சரி, நாலாந்தர வேலைக்கு போகாதீங்க. இந்த congress திமுக கூட்டணின்ற ஆதரவுக்கு மட்டும் தயவு செய்து போயிடாது. நீ வேற எவனுக்காவது போட்டு தொலைச்சிட்டு போங்க. நாடு ஒன்று குட்டிச்சோறாக போயிடாது. ஏற்கனவே எல்லாம் நான் ரெண்டும் ஒரே குட்டியில் ஊறின மட்டை தானே அது ரெண்டும். என்ன உங்களுக்கு புதுசாக வந்துடுச்சு? என்ன ஆதாயத்துக்காக சொல்லிட்டு இருக்கிறீங்க? திமுகவை அண்டி பிழைக்கக்கூடிய அந்த 32 வகையரா சொல்கிறதும் நீங்களும் சொல்கிறீங்கன்னா அப்புறம் உங்களுக்கும் அவங்களுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது? இந்தியாவுடைய தமிழ்நாட்டினுடைய அரசியல், நீங்கள் தமிழ்நாட்டினுடைய அரசியலை பார்த்து நாளாக கீழ்ச்சது போதுமே. என்ன உரிமை இங்கே வச்சுருக்காங்க? எல்லாத்தையும் தான் உருவி விட்டு வெறும் கோணத்தோடு நிறுத்தி வச்சுருக்கிறாங்க. நாங்கள் தமிழ்நாட்டு அரசியலை தான் பார்க்குறோம். சில தோழர்கள் சொல்லுவாங்க, இந்த மாதிரி பதிவு செய்வதற்காக என் மீது எல்லா தரப்புமே ஒரு பெரிய வஞ்சன்ஸாக இருப்பீங்க, பெரிய கோபத்தோடு இருப்பீங்க, இன்னும் சொல்லப்போனால் ஆக்ரோஷமாக இருப்பீங்க. எதை பற்றியும் கவலை இல்லை. அதிகபட்சம் உங்களால் செய்ய முடிஞ்சு சிறைப்படுத்துங்களா, வேறு எதனா பண்ணுவீங்க, அவப்பெயரை ஏற்படுத்துவீங்க, கவலையே இல்லை. சொல்கிறதெல்லாம் சொல்லிட்டே போகணும், சாட்டை அடி மாதிரி சொல்லிட்டு போகணும். தமிழ்நாடு அரசியல் முக்கியம் இல்லை. அப்புறம் எதுக்கு இத்தனை ஆண்டுகளாக அந்த ஈழ பிரச்சனை தூக்கிட்டு அத்தனை பேரும் நம்பி நடுரோட்டு நம்பி இழுத்துட்டு வந்து நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் சுமக்கிறோம்னு சொல்லி கட்ட கடைசியாக கை விட்டுட்டு முயற்சி பண்ண முடியல அப்படின்ற இந்த டாக்டர்ஸ்லாம் சொல்கிற மாதிரி சினிமா வசனம் மாதிரி பேசிட்டு ஒருத்தர் கூட உங்ககிட்ட ஒரு 10,000 பேர் ஒரு இடத்துல கூட்டி ஒரு போராட்டத்தை நடத்த முடிஞ்சது. அந்த 2009 காலகட்டத்தில் சுற்றி சுற்றி பார்க்குறோம். அதே 200 பேர், அதே 500 பேர், அதே 1000 பேர். கடைசியாக அந்த மனித சங்கிலின்னு சில பேர் பண்ணிட்டு இருந்தாங்க. திமுகவுடைய ஒட்டு குழுக்கள்லாம் மக்களுடைய எழுச்சி இப்படி வந்துடக்கூடாதுன்னு அதை மடைமாற்றுறதுக்காக அது ஒரு யுத்தி. அது மெழுகுவத்தி பிடிச்சி நிற்கிறது. ஒரு 10,000 1,00,000 பேர் கூடி விமான நிலையத்தின் ரயில் நிலையத்தின் நிற்க வச்சு முடக்கி இருந்தாங்கன்னா ஒரு வழி அதெல்லாம் வாய்ப்பில்லை தோழர். இது சர்வதேச அரசியல். சில யோக்கியவான்கள்லாம் இப்போ பேசுகிறாங்க. சர்வதேசம்லாம் சேர்ந்து இந்தியாவை என்ன பார்த்துக்கிட்டு இருந்தது, இந்தியா என்ன முடிவெடுக்குன்னு தான் பண்ணிட்டு இருந்தது. இந்தியாவை நீங்கள் இது நாம் சொல்லலை இந்த வார்த்தையை. போர் முடிந்த உடனே மகிந்த ராஜபக்ச சொல்கிறான், கோத்தபய ராஜபக்ச சொல்கிறான். அவன் சொல்லக்கூடிய வார்த்தை, இந்தியாவில் அதுவும் தென்னகத்திலிருந்து ஒரு பெரிய எழுச்சி ஏது வந்து இந்தியாவுக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்து இந்தியா எங்களை நெருக்கிவிடக்கூடாது என்று தினசரி நாங்கள் ரொம்ப கவலையாக இருந்துக்கிட்டு இருந்தோம், அக்கறையோடு கவனிச்சுக்கிட்டு இருந்தோன்றோம். அப்படி ஒரு நெருக்கடியை கொடுத்துருந்தோம்னாக்கா அந்த என்ன ஒரு பெரிய நெருக்கடி கொடுத்துரு அழுத்தம் கொடுத்துருந்தாக்கா என்ன நடந்திருக்கும்? சில பேர் சொல்கிறாங்க, நம்ம மீச வச்ச தோழர்கள்லாம் சொல்கிறாங்க, நெருக்கடி கொடுத்து அந்த ஆட்சியை அப்போது கவிழ்த்திருந்தால் இன்னும் மற்றவர்கள் இங்கே இருக்கக்கூடிய பாமகவே போய் ஆதரவு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருந்தது. கொடுத்துட்டு போகட்டும், துரோகி யாருன்னு வரலாறு சொல்லிக்கிட்டே இருக்கட்டும். என்ன மிஞ்சி போனால் அந்த நேரத்தில் திரும்ப தமிழ்நாட்டில் எலெக்ஷன் வந்திருந்தாக்கா அமோகமாக திமுக தான் ஜெயிச்சிருக்கும். அது ஒரு மனதுக்கு ஆறுதலாக இருந்திருக்கும்ல, இனத்துக்காக நின்னது இந்த கடைசி பதவியே போனாலும் பரவாயில்லன்னு செய்யலையே. நீங்கள் கடைசி வரைக்கும் ஒட்டி நின்று அந்த பதவியை நின்று கடைசி சட்டி சோறு கூட வழித்து சாப்பிட்டு தானே வெளியே வந்தீங்க. என்ன உங்களுக்கு பெரிய என்ன நலன், குடும்ப நலன் இருந்தது, அதை வச்சு பேசுகிறீங்க. அதுக்கு ஒரு 32 வகையறா வச்சுருக்கீங்க. அது பேசுறதை கேட்டு இன்னைக்கு கடைசியாக அப்படியே ஆகிப்போட்டார் நெடுமாறன்னு தியாகம் சேர்ந்து.
இல்லை இல்லை இவங்க தான் வரணும் நாட்டுக்கு, ஏன்னா வந்து இன்னும் இருக்கிற இங்கேயும் அழிச்சு நொழிச்சிட்டு போயிடணுமே உங்களுக்கு. ரெண்டு பேருமே ஒன்று தான் திரும்ப திரும்ப நம்ம சொல்கிறோம். அதில் கொடூரமான ஒரு காட்டேரித்தனமாக நடந்துக்கிட்டது சோனியா congress அப்படின்னு நான் பேசல. அந்த வார்த்தையை பேசுனதெல்லாம் நீங்கள் தான் பேசியிருக்கிறீங்க. எவ்வளோ கொச்சையாக பேச முடியுமோ அவ்வளோ சோனியாவை பேசியிருக்கீங்க, karunanidhi யை பேசியிருக்கீங்க. karunanidhi யை வந்துட்டு ஈழத்தமிழருக்கு karunanidhi இழைத்த துரோகம் அப்படின்னு ஒரு புத்தகமே போட்டிருக்கிறார் நெடுமாறன் ஐயா. தயவுசெய்து யாராவது இப்போ அவர்கிட்ட உட்காந்து படிங்க. அவருக்கு படிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். உட்காந்து சத்தம் போட்டு கத்தி படிங்க, அவர் காதில் விழட்டும். இப்பயாவது உள்ளே போய் இறங்குதான்னு பார்ப்போம். ஈழத்தமிழருக்கு karunanidhi இழைத்த துரோகம் இந்த புத்தகத்தினுடைய முதல் பகுதியிலிருந்து கடைசி பகுதி வரைக்கும் சத்தம் போட்டு அவர் உடம்புல நல்லா ஏறுற மாதிரி கத்துங்க. தியாகம் கூட வச்சுக்கிட்டு கத்துங்க. படிச்சது தியாகம் எழுதின கட்டுரையெல்லாம் இருக்குது. அந்த கட்டுரையெல்லாம் நிறைய எழுதின, நிறைய கட்டுரை தியாகம் எழுதுனது congress எப்படிப்பட்ட துரோகம் செய்திருந்திருக்கு. அது அவருக்கே சத்தம் போட்டு, ஏன்னா அடைச்சிக்கிச்சு காதெல்லாம் என்னவோ தெரியல அவங்களுக்கு, கண்ணும் தெரியல. சத்தம் போட்டு கொஞ்சம் சொல்லுங்க, கத்தி படிக்க வைங்க, காதில் ஏறுதான்னு பார்ப்போம், மனசாட்சியை கொஞ்சம் உழுக்குதான்னு பார்ப்போம். இதெல்லாம் பேசினா எதுக்கு எடுத்தாலும் ஒரு வார்த்தை பாஜகவுக்கு துணை, பாஜகவுக்கு ஆதரவு, சங்கி ஆதரவு. இந்த நாலாந்தார விமர்சனத்தை தூக்கி குப்பையில் போடுங்க இனிமேலாவது. இந்த மண்ணுக்கும் மண் மீது, இந்த மக்கள் மீது, இந்த இனத்தின் மீதும் அக்கறையுள்ள ஒருத்தனை நீங்கள் தேர்ந்தெடுக்காத வரைக்கும் இப்படியான நாலாந்தார சிந்தனை இங்கே வளர்ந்துக்கிட்டு தான் இருக்கும், நாலாந்தார அரசியல் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இந்த வார்த்தை கடுமையான வார்த்தையை சொல்கிறதுக்கு மன்னிக்கணும். இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் இந்த மக்கள் மீது இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கைக்கும் மாநில உரிமைக்கும் மூர்க்கமாக போராடக்கூடிய ஒரு தலைமுறையை நீங்கள் உருவாக்காத வரைக்கும், அவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு நீங்கள் வாக்களித்து அவர்களை நீங்கள் வந்து கொண்டு போகாத வரைக்கும் இப்படியான புரோக்கர்கள் தான் அங்கே நிறைஞ்சி இருப்பாங்க. இனத்தை காட்டி கொடுக்குறவன், இனத்தை கூட்டி கொடுக்குறவன், தன் குடும்பத்தில் யார் பாலியல் வல்லுறவுக்கு ஆனாலும் பரவாயில்ல எனக்கு சீட்டு நோட்டு வேணும்னு போய் நிற்கிறவன், இவன் தான் உங்களுக்கு வேணும், இவன் தான் உங்களுக்கு தலைவனாக இருப்பாங்க. சாவக்கேடு இந்த இனத்துக்கு. நிறைய பேசிட்டேன், தெரியல. இதை வந்து சகிக்க முடியல. இவங்களை பற்றி பேசணும்னு நினச்சிட்டு இருந்தேன், யாரும் பேசலை. அதனால தான் இதை சொல்ல வேண்டியதாக இருக்குது. துரோகிகளை வந்து காலம் அம்பலப்படுத்திக்கிட்டே இருக்கும். அது இப்போ அம்பலப்படுத்தியிருக்குது. உங்களுக்கானவர்கள் யார் என்பதை நீங்கள் தெளிவாக தேர்ந்தெடுங்க, முடிவெடுங்க. இப்படியான நாளாந்தர காட்டி கொடுப்பாளர்களை வைத்துக்கிட்டு அவங்க சொல்கிற கருத்தை ஏற்றுக்கிட்டு வராதிங்க. காலம் வந்து சரியானதை தேர்வு செய்யும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எல்லாருக்குமே இருக்குது. அந்த நம்பிக்கை இந்த நாளில் வீண் போயிடக்கூடாதுன்றதுக்காக தான் அந்த பதிவு. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
எங்கள் அரசியல் வெறும் பதவிக்கானதல்ல, எம் மக்களின் உதவிக்கானது, பணத்திற்கானதல்ல, பெருமைமிக்க எங்கள் இனத்திற்கானது. நாங்கள் அரசியல் செய்ய வந்தது எம் மக்களை வைத்து பிழைக்க அல்ல, எம் மக்களுக்காக உழைக்க. கேடுகட்ட பணநாயகத்தை ஒழித்து மாண்புமிக்க ஜனநாயகம் காக்க உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு வாக்கு தந்து வலிமைப்படுத்துங்கள். naam tamilar கட்சிக்கு வாக்களியுங்கள், நாளைய தலைமுறைக்கு வாழ்வளியுங்கள். வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில்.